அனைவருக்கும் வணக்கம். இது இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியான ஜூனியர் விகடன் இதழ். இதில் என்னென்ன விளம்பரம் வந்திருக்குன்னு மட்டும் கொஞ்சம் பாருங்கள். உதயநிதியுடைய பிறந்தநாள் செய்தி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. ஆக இப்படிப்பட்ட முப்பது விளம்பரங்களுக்காக அதானி ஸ்டாலின் சந்திப்பை தவிர்த்துவிட்டு சீமான் அவர்களுக்கு காவியை கட்டி ஜூனியர் விகடன் பத்து பைசாவுக்கு பிரயோஜனமற்ற ஒரு செய்தியை வெறும் முப்பது விளம்பரத்திற்கு வரக்கூடிய பணத்திற்காக போட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்கான்றதை நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.